ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நம்ம இப்போ சூப்பரான ஒரு பால் பாயசம் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பால் பாயசம் நம்ம ஈவினிங் டைமும் குடிக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு விருந்தாளிங்களுக்கு விருந்து கொடுக்கும்போது கூட இப்படி இருபதே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். நான் சாதா சேமியா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பாயச சேமியா, அந்த கெட்டி சேமியாவும் எடுத்துக்கலாம். நான் ஜவ்வரிசி, நட்ஸு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸு வேணால் பிஸ்தா எல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நட்ஸு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, நெ நட்ஸெல்லாம் நெய்யில் போட்டு வணக்கிக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய், நெய் ரெண்டில் நீங்கள் வறுத்து எடுத்துகிட்டு அதிலே சேமியா போட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜவ்வரிசியை போடணும். நீங்கள் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அந்த இதுலேயே, ஏன்னா சேமியா அளக்க முடியாது, அதனால் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அதை ரெண்டரை கப்பு இன்னும் மூணு கப்பு உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா முக்கால் பதம் வந்த பின்னாடி தான் சேமியாவும் இது ஒன்றா போடக்கூடாது. ஜவ்வரிசி நல்லா முக்கால் பதம் வெந்த பின்னாடி நீங்கள் சேமியாவை போட்டு இந்த மாதிரி வெந்த பின்னாடி தான் நீங்கள் சர்க்கரை சேர்த்தணும். நீங்கள் சர்க்கரை சேர்த்த பின்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ பால் தனியாக காய்ச்சி வச்சுக்கோங்க. நான் தண்ணி ஊற்றாம காய்ச்சி வச்சுருக்கேன், அரை லிட்ரு பால். அதுக்கப்புறம் இந்த ப ஊற்றிக்கலாம். நம்ம வேக வச்ச சேமியாவையும் ஜவ்வரிசிலையும் இந்த பாலை ஊற்றி நல்லா இந்த மாதிரி தண்ணியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா போக போக உங்களுக்கு கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்ச நட்ஸ் எல்லாம் போட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் சேவ் பண்ணலாம். சூப்பரான பால் பாயாசம் ரெடி. Okay friends, bye.